ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதை ஐந்து பெண்களை பெற்றாலும் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, 1, ஆடம்பரமாக வாழும் தாய். 2, பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை. 3, ஒழுக்கமற்ற மனைவி. 4, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர். 5, சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள். இந்த அஞ்சும் பெற்றா அரசனாவே இருந்தாலும் ஆண்டி ஆகிடுவான். இதுதான் உண்மையான விஷயமே தவிர ஐந்து பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்லாம் கிடையாது. இது காலப்போக்கில் மருவி வந்தது. இந்த 5 விஷயங்களில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கூட அரசனும் ஆண்டி ஆயிடுவான் அப்படின்ற பட்சத்தில் ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க. அதாவது ஆடம்பரமாக வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர் மற்றும் சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள். இதெல்லாம் இருந்தால் அரசன் என்ன, எப்படிப்பட்டவனும் ஆண்டி ஆயிடுவான்.